திருச்சியில் வீடியோ மற்றும் போட்டோ கலைஞர்கள் நலசங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நடப்பு நிர்வாக தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோர் ஆண்டறிக்கை, செயல் அறிக்கை மற்றும் வரவு செலவு கணக்குகளை வாசித்தனர். இதனைத் தொடர்ந்து மூத்த உறுப்பினரும் தேர்தல் அதிகாரியுமான ஸ்ரீதர் தேர்தலில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய நிர்வாகிகள் பெயர்களை அறிவித்தார். பின்னர் புதிய நிர்வாகிகளாக ஒருங்கிணைப்பாளர் விநாயகம், மாவட்ட தலைவர் கோவிந்தராஜன், மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், மாவட்ட பொருளாளர் லட்சுமிபதிராஜ், துணைத் தலைவர்கள் ஜான் பீட்டர், அண்ணாமலை, துணைச் செயலாளர்கள் சமாதான ஆண்டனிராஜ், சந்தோஷ் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். தொடர் விடுமுறையை ஒட்டி சென்னையில் வசிக்கும் ஏராளமானோர் தென் மாவட்டங்களை நோக்கி பயணம் செய்து வருகின்றனர். இதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அதிகப்படியான கார்கள் செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியில் நீண்ட வரிசையில் அணிவகுத்து காத்திருந்து சுங்கச்சாவடியை கடந்து செல்கின்றன. மேலும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் சுங்கச்சாவடியில் கூடுதலாக ஒரு கவுண்டர் துவங்கப்பட்டு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை சேர்ந்த காளிதாஸ் என்பவர் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு தடுப்பு பிரிவில் முதல்நிலை காவலராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் இவர் மயிலாடுதுறையில் பணி முடிந்து இரவு சிதம்பரத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆனந்தகூத்தன் என்ற இடத்தில் 4 வழிச்சாலையில் சென்றபோது சிதம்பரத்திலிருந்து சீர்காழி நோக்கி வந்து கொண்டிருந்த லாரி எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் காளிதாஸ் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த கொள்ளிடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து காளிதாசன் உடலை கைப்பற்றி சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் லாரியை பறிமுதல் செய்த போலீசார் காட்டுமன்னார்குடியை சேர்ந்த லாரி ஓட்டுநர் கிருஷ்ணசாமி என்பவரை கைது செய்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் நன்கு விளைந்த பருத்தியை விவசாயிகள் அறுவடை செய்து திருவாரூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு விற்பனை செய்ய எடுத்து வருகின்றனர். இந்த பருத்திகளை செம்பனார்கோவில், தேனி, கோவை, திருப்பூர் என நூல் உற்பத்தி ஆலைகளிலிருந்து வந்திருந்த வியாபாரிகள் மறைமுக ஏலத்தில் வாங்கி சென்றனர். இதில் அதிகபட்சமாக பருத்தி குவிண்டால் ஒன்றுக்கு 7,239 ரூபாய்க்கும், குறைந்தபட்சமாக 5,609 ரூபாய்க்கும், சராசரி விலையாக 6,556 ரூபாய்க்கும் விற்பனையானது.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் ரயில் நிலையம் அருகிலுள்ள தூய அலங்கார அன்னை பேராலயத்தில் கடந்த 6ஆம் தேதி ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சிறப்பு விசேஷ திருப்பலியும் மறையுரையும் நடைபெற்றது. மேலும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர்பவனியை ஒட்டி திருப்பலி நடைபெற்றது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட 5 தேரில் அலங்கார அன்னை புனித அந்தோணியார், ஜெயராகினி சம்மனசு சூசையப்பர் ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியின் போது கிறிஸ்தவ மக்கள் உப்பு, மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். கொல்கத்தாவில் முதுநிலை மருத்துவ மாணவி பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் குற்றவாளிக்கு சட்ட ரீதியான தண்டனை பெற்றுத்தர வலியுறுத்தியும் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கருப்பு பேட்ஜ் அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
மருத்துவ மாணவருக்கு பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், மருத்துவ மாணவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், படுகொலைக்கு நீதி வேண்டும். We want justice. We want justice. We want justice. Save the Savior. Save the Savior. Save the Savior. We want justice. We want justice. We want justice. We want justice.
Namakkal மாவட்டம் ராசிபுரம் அடுத்த ஆண்டகளூர் கேட் பகுதியில் உள்ள திருவள்ளுவர் அரசு கலைக்கல்லூரியில் வேதியியல் துறையில் லேப் அசிஸ்டன்டாக சுதா என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் பணி முடித்துவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் ராசிபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது ராசிபுரம் LIC அருகே வந்தபோது சுதாவின் இருசக்கர வாகனத்தை பின்தொடர்ந்து மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த 2 இளைஞர்கள் சுதா கழுத்தில் அணிந்திருந்த 5 பவுன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு மின்னல் வேகத்தில் தப்பி சென்றனர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாநகர் ஸ்மார்ட் சிட்டி பகுதிகளில் ரோந்து பணிக்கு தானியங்கி 3 சக்கர வாகனத்தை கோவை மாநகர் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், ஸ்மார்ட் சிட்டி பகுதிகளில் விரைவாக ரோந்து பணிகளை மேற்கொள்ள குமரகுரு கல்லூரி மாணவர்கள் உதவியுடன் கோவை பந்தய சாலை பகுதியில் 3 சக்கர தானியங்கி வாகனம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாகவும், இதன் பயன்பாட்டை பொறுத்து உக்கடம், வாலாங்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த தானியங்கி 3 சக்கர வாகனத்தை பயன்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார்.
மயிலாடுதுறை அருகே எலந்தக்குடியில் சிறுபாலம் கட்டுமான பணி நடைபெற்று வந்தது. இதற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தை நெடுஞ்சாலைத்துறையினர் இரவில் போதிய அளவு சாலை தடுப்பான் கொண்டு மூடாமல் அரைகுறையாக மூடிவிட்டு சென்றனர். இந்நிலையில் அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்ற வழுவூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்ற இளைஞர் இந்த பள்ளத்தில் வாகனத்தோடு விழுந்துள்ளார். இதில் பாலத்தின் கட்டுமானத்திற்காக அமைக்கப்பட்டிருந்த கம்பியில் மணிகண்டனின் தலை குத்தியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து அப்பகுதி மக்கள் சம்பவ இடத்திற்கு வந்து போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தராத நெடுஞ்சாலைத்துறைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து மணிகண்டனின் உடல் மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. டாஸ்மாக் கடைகளில் காலி மது பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தை மறுபரிசீலனை செய்யக்கோரி தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசையில் உள்ள அரசு டாஸ்மாக் கிடங்கு முன்பு 100க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட டாஸ்மாக் ஊழியர்கள் டாஸ்மாக் மாவட்ட மேலாளரிடம் மனு ஒன்றை அளித்தனர். அதில் பல்வேறு மாவட்டங்களில் டாஸ்மாக் கடைகளில் காலி மதுபாட்டில்கள் திரும்பப் பெறும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் வரும் செப்டம்பர் மாதம் முதல் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள டாஸ்மாக் கடைகளிலும் நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும், தற்போது டாஸ்மாக் கடைகளில் ஊழியர்கள் பற்றாக்குறை இருப்பதாகவும், காலி மதுபாட்டில்களை திரும்பப் பெறுவதில் பெரும் சிக்கல் ஏற்படும் என்பதால் இதனை திரும்பப் பெற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் மெய்யூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் சார்பில் ராஜபாளையம் கிராமத்தில் சுமார் 9 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய நியாய விலை கடை கட்டிடம் திறப்பு விழா மற்றும் பயனாளிகளுக்கு சுமார் 1,12,00,000 ரூபாய் மதிப்பிலான கடன் வழங்கும் நிகழ்ச்சி கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் சண்முகவள்ளி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜன் கலந்து கொண்டு புதிய நியாய விலைக் கடையை திறந்து வைத்து மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த பயனாளிகளுக்கு சுமார் 1,12,00,000 ரூபாய் மதிப்பிலான கடன் காசோலைகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட மும்மலைப்பட்டி கிராமம் வடக்கு தெருவை சேர்ந்தவர் ஹரிகிருஷ்ணன். இவரது மனைவி தங்க மாரியம்மாளுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த பெருமாள் என்பவருக்கும் தகாத உறவு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு பெருமாளும் தங்க மாரியம்மாளும் மும்மலைப்பட்டி கிராமம் அருகே உள்ள பருத்திக்காட்டில் இருந்தபோது அங்கு சென்ற ஹரிகிருஷ்ணன் அவர்கள் இருவரையும் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தார். இது தொடர்பான வழக்கு விசாரணை தூத்துக்குடி மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி உதயவேலன் குற்றவாளி ஹரிகிருஷ்ணனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை மற்றும் 5000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட ராயக்கோட்டை, ஹோசூர், கிருஷ்ணகிரி, தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட வனச்சரகங்களை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் யானைகள் மற்றும் வனவிலங்குகள் வேட்டையாடுவதை தடுக்கும் வகையில் உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் தாமாக முன்வந்து ஜூலை 17ஆம் தேதிக்குள் ஒப்படைக்க வேண்டும் என ஹோசூர் வனக்கோட்ட வன உயிரின காப்பாளர் கார்த்திகேயனி அறிவித்திருந்தார். இதையடுத்து அஞ்செட்டி வனச்சரகத்தில் 21, உரிகம் வனச்சரகத்தில் 20, தேன்கனிக்கோட்டை வனச்சரகத்தில் 36, ஜவளகிரி வனச்சரகத்தில் 17, ஓசூர் வனச்சரகத்தில் 5 மற்றும் கிருஷ்ணகிரி வனச்சரகத்தில் 29 என மொத்தம் 128 உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கிகள் வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்தவாசி நகரப்பகுதியில் திமுகவிற்கு அதிக வாக்குகள் பெற்றுத்தந்த வட்ட செயலாளர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி மாவட்ட அலுவலகத்தில் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் கலந்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு பாடுபட்ட அனைவருக்கும் பாராட்டு தெரிவித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து திமுகவிற்கு அதிக வாக்கு பெற்றுத்தந்த வட்ட செயலாளர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்து தங்க மோதிரம் வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே காணாங்குட்டி கிராமத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங்கலோன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் அனைத்து துறை சார்ந்த திட்டங்கள் பற்றிய கண்காட்சிகள் வைக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்களது குறைகளை மனுக்களாக வழங்கினர். அதனை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களின் குறைகள் 30 நாட்களுக்குள் சரி செய்யப்படும் என்று தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுகாவில் உள்ள கண் கொடுத்த வடிதம் கிராமத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் மக்கள் நேர்காணல் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு 193 பயனாளிகளுக்கு 55,66,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும் வகையில் தொடர் சோதனை நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் திருவள்ளூர் டவுன் போலீசார் ரயில் நிலையம், பேருந்து நிலையம், பஜார் பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே சந்தேகத்திற்கு இடமாக நின்ற 2 இளைஞர்களை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியதால் அவர்களை பிடித்து சோதனை செய்ததில் டைடோல் 670 போதை மாத்திரைகளை மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து அவற்றை பறிமுதல் செய்து போதை மாத்திரைகளை வைத்திருந்த காஞ்சிபுரம் மாவட்டம் மௌலிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த சஞ்சய், சுபாஷ் ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
கொல்கத்தாவில் முதுநிலை மருத்துவ மாணவி பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் குற்றவாளிக்கு சட்ட ரீதியான தண்டனை பெற்றுத்தர வலியுறுத்தியும் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரியில் பயிலும் மாணவர்களும் மருத்துவர்களும் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு மருத்துவக் கல்லூரி வளாகத்திற்கு உள்ளேயே பேரணியாக சென்றனர். பின்னர் மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், இறந்த மாணவிக்கு நீதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பொம்மி நாயக்கன்பட்டி ஆதிதிராவிடர் நலத்துறை ஆரம்ப பள்ளியில் கட்டப்பட்ட கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இதனை அடுத்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சஜீவனா, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து வகுப்பை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பொம்மி நாயக்கன்பட்டியை சேர்ந்த மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். இம்முகாமில் சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மனுக்களை வழங்கினர்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் கணபதி சுந்தர நாச்சியார்புரத்தை சேர்ந்த 50 வயது மதிக்கத்தக்க பூவையா என்பவரை அதே பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன், ஈஸ்வரன், தளபதி ஆகிய 3 பேரும் சேர்ந்து கொடூரமாக வெட்டி கொலை செய்துள்ளனர். இதனையடுத்து கொலையாளிகளை கைது செய்த போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் பூவையாவின் கொலை சம்பவத்தில் கிருஷ்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்த மேலும் ஒரு நபரை குற்றவாளியாக சேர்க்கக் கோரி பூவையாவின் உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து ராஜபாளையம் தென்காசி தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் சார்பில் MBBS மற்றும் MSMD படித்த மாணவர்களுக்கு அறம் 24 பட்டமளிப்பு விழா ஆதிபராசக்தி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி பங்காரு அடிகளார் தலைமையில் நடைபெற்றது. ஆதிபராசக்தி கல்வி மருத்துவ பண்பாடு அறநிலையின் துணைத் தலைவரும் மருத்துவக் கல்லூரியின் தாளாளருமான அன்பழகன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் 158 மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் பஞ்சாயத்து ராஜ் ஆணையர் ஆனந்த்குமார் ஆகியோர் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள், பொதுமக்கள், கல்லூரி நிர்வாகிகள், மருத்துவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, துணைத் தலைவர் AHM Naseem ஆகியோர் ஒன்றிய அரசு கொண்டுவரவுள்ள வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவை புதுச்சேரியில் அனுமதிக்கக்கூடாது என சட்டப்பேரவையில் கண்டனம் தீர்மானம் நிறைவேற்ற வலியுறுத்தினர். இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி எந்த கருத்தும் தெரிவிக்காமல் மௌனம் காத்ததால் முதலமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேரவையில் இருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக உறுப்பினர்கள் AHM Naseem, Anifal, Kennedy, Senthilkumar, Sampath, Nagathyagarajan மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, மாநில அந்தஸ்து சம்பந்தமாக அரசு மெத்தனமாக இல்லாமல் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் அழைத்துச் சென்று ஒன்றிய அரசிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மின்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டப வளாகத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. ஆம்பூர் வட்டாட்சியர் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாந்தி ஸ்ரீனிவாசன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் பெறப்பட்ட மனுக்களை ஆய்வு செய்த பிறகு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா கோவிலாச்சேரி பகுதியில் சோழபுரம் காவல்துறை உதவி ஆய்வாளர் சற்குணம் தலைமையிலான காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து திருவிடைமருதூர் நோக்கி இருசக்கர வாகனத்தில் மூட்டைகளுடன் வந்தவரை தடுத்து சோதனையிட முயன்றபோது அவர் நிற்காமல் சென்றதால் காவல்துறையினர் அவரை விரட்டி பிடித்து அவரிடம் இருந்த மூட்டைகளை சோதனை செய்தனர். அப்போது அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து போதைப் பொருட்களை கடத்தி வந்த மயிலாடுதுறை மாவட்டம் திருவாடுதுறை கீழத்தெருவை சேர்ந்த சீமான்கானை கைது செய்து போலீசார் அவரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்து வந்த சுரேஷ்குமார் இடமாற்றம் செய்யப்பட்ட நிலையில் தற்போது தென்காசி மாவட்ட 5வது காவல் கண்காணிப்பாளராக ஸ்ரீனிவாசன் நியமனம் செய்யப்பட்டார். இதனையடுத்து இன்று பொறுப்பேற்ற அவருக்கு காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மலர் செண்டு கொடுத்து அவருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் காவல்துறையின் மரியாதையை ஏற்றுக்கொண்ட பின்னர் புதிய காவல் கண்காணிப்பாளராக ஸ்ரீனிவாசன் முறைப்படி கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். தூத்துக்குடி மாவட்ட புதிய காவல் கண்காணிப்பாளராக அல்ஃபர்ட் ஜான் பதவியேற்க தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வருகை தந்தார். அவருக்கு காவல்துறை சார்பில் அளிக்கப்பட்ட மரியாதையை ஏற்றுக்கொண்டு முறைப்படி தூத்துக்குடி மாவட்ட 33வது மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தூத்துக்குடி மாவட்டத்தில் பொதுமக்களின் உயிர் மற்றும் உடைமைக்கு எந்தவித பங்கமும் ஏற்படாத வகையில் சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டு பாதுகாப்பு அளிக்கப்படும் எனவும், கடலோர மாவட்டம் என்பதால் இந்திய கடலோர பாதுகாப்பு படையுடன் இணைந்து கடற்பகுதி வழியாக நடைபெறும் பல்வேறு கடத்தல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
காவல்துறையை பொறுத்தவரையும் பொதுமக்களோட உயிர், ப்ராப்பர்ட்டி பாதுகாக்கிறது மிக முக்கியமான விஷயம். And that is going to be the priority for the next couple of times as far as Thoothukudi is concerned. முக்கியமாக லாஸ் ஆஃப் லைஃப்ஸ் ப்ரிவென்ட் பண்ணுறது, அது பாடிலி ஒஃபென்சஸாக இருந்தாலும் சரி, இல்லை ரோட் ஆக்சிடென்ட்ஸாக இருந்தாலும் சரி, சிமிலர்லி ப்ராப்பர்ட்டி ஆஃப் பீப்புள், அதெல்லாமே social issues to the extent possible through community policing. These will be the priority for Thoothukudi district. ஏற்கனவே மாற்றத்தை தேடின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி ப்ரோக்ராம் ஸ்கீம் இருக்குது. We will also go ahead with that. எல்லாமே குழந்தை, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், யங்ஸ்டர்ஸ் இடையில உள்ள போதை பழக்கம், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ள முயற்சிகள் ஏற்கனவே good work has been done. We will continue with that. Similarly, social fragmentation, similarly religious or caste based fragmentation எப்படி ரெடியூஸ் பண்ணி ஒரு சொசைட்டியாக அமால்கமேட் பண்ணி ஒன்றாக சேர்ந்து போகலாம், அந்த விஷயத்திலும் we will put our best efforts. We have a Thoothukudi police has been doing very, very, very really well. We will try to continue that good work.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த கூழையார் மீனவ பகுதியில் பசுமை தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் கூழையார் கடற்பகுதியில் மரகத பூஞ்சோலை உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். பின்னர் 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள மரகத பூஞ்சோலையை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன், கொள்ளிடம் ஒன்றிய பெருந்தலைவர் ஜெயபிரகாஷ், சீர்காழி வனத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி மரகத பூஞ்சோலையை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். 78வது சுதந்திர தினத்தை ஒட்டி பொதுமக்கள் அதிகம் கூடும் இடமான செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் மோகன், உதவி ஆய்வாளர் செட்டி பாபு மற்றும் காவலர்கள் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். பின்னர் ரயில் நிலையங்களில் சந்தேகப்படும் நபர்கள் சுற்றித் திரிந்தாலோ கேட்பாரற்ற பொருட்கள் இருந்தாலோ உடனடியாக அருகில் உள்ள ரயில்வே போலீசாரிடம் தகவல் தெரிவிக்குமாறு பயணிகளிடம் கேட்டுக் கொண்டனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த பொம்மிடி முதல் நெல்லை ஊராட்சி வடசந்தையூர் பகுதியில் தமிழக பசுமை திட்டத்தின் கீழ் 21 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மரகத பூஞ்சோலை அமைக்கப்பட்டது. இதனை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் தருமபுரி வனமண்டல பாதுகாப்பு அலுவலர் பத்மா, சமூக காடுகள் மற்றும் விரிவாக்க கோட்ட வன அலுவலர் சக்திவேல், திமுக ஒன்றிய செயலாளர் சரவணன், பொம்மிடி ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.